முத்து எப்போதும் போல் காலையிலே கிளம்பி சவாரிக்கு போகிறாங்க. மீனா இங்கே பூக்கட்ட கிளம்பிடுறாங்க. ரோகிணி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நேராக கிளம்பி பார்லர் போகிறாங்க. அப்படி போகும்போது பார்லர் அம்மாவுக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனில் பார்த்தா அவங்க அம்மா தான். ஸோ காலையிலேயே ரெண்டு வாட்டி கிரிஷ் ஃபோன் பண்ணியிருக்கான். ஆனால் ரோகிணி எடுக்கவே இல்லை. ஸோ வீட்டை விட்டு வெளியில் வந்த உடனே கால் பண்ணுறாங்க. என்னம்மா ஏம்மா இப்படி கால் பண்ணிகிட்டே இருக்க, இங்கே வீட்டில் என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு தெரியுமா, நீ வேற ஏம்மா அடிக்கடி கால் பண்ணி கால் பண்ணி பிரச்சனை பண்ணுற, யாராவது இந்த ஃபோன் எடுத்துட்டாங்க அப்படின்னா யோசிச்சு பாரும்மா என் நிலமை என்னத்துக்கு ஆகும்னு சொல்லிட்டு, தயவு செஞ்சு நானாக ஃபோன் பண்ணால் மட்டும் நீ பேசுமா, இல்லைனா பண்ணாதம்மான்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பக்கம் கல்யாணி கொஞ்சம் என்னை பேச விடுமா, இங்கே என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு தெரியுமா? ஏம்மா என்னாச்சு? அம்மா இந்த கிறிஷ் என்னம்மா பண்ணுறது, கிறிஷ் வந்து அம்மாவை பார்க்கணும் அம்மாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு நாளாக ஒரே அடமா, சரியாக சாப்பிடவே மாட்றாம்மா புள்ள பாவம், எது கேட்டாலுமே அம்மாவை பார்க்கணும் அம்மா வந்தாலும் சாப்பிடணும்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணுறாம்மா, நீ வந்தாதாம்மா அவன் சாப்பிடுவான் போலருக்கு அப்படின்னு சொல்ல, அம்மா என்னம்மா இங்கே என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு தெரியுமாம்மா, நான் மட்டும் இப்போதைக்கு அங்கே வந்து யார்கிட்ட கண்ணில் பட்டுன்னு வச்சுக்கேம்மா, என் வாழ்க்கையே ஒட்டு மொத்தமாக அழிஞ்சிருமா, நீ கிறிஸ்ட ஃபோன் விட்டு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே அவங்களும் கிறிஸ்ட கொடுக்குறாங்க. கிறிஷ் அம்மா பேசுகிறாங்க பேசு. அம்மா என்னம்மா பண்ணுறீங்க? அம்மா எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்குமா, எனக்கு கொஞ்சம் வந்து பார்த்துட்டு போங்கம்மா, உங்கள் கூட எங்கேயாவது வெளியில் போகணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குமா அப்படின்னு மாதிரி கிறிஷ் பேச, உடனே ரோகிணி செல்லம் நான் சொல்கிறது கேளுப்பா, அம்மா கொஞ்சம் வேலையாக இருக்கேன், நான் வேலை முடிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வந்து உன்னை பார்க்குறேம்மா, நீ சமத்தா போய் பாட்டி சொல்கிறத கேட்டுட்டு பாட்டி கூட சாப்பிடுங்க, பாட்டி உங்களை எங்கேயாவது கடைக்கு அழைச்சிட்டு போவாங்க, வெளில அழைச்சிட்டு போவாங்க சரியா? இல்லைம்மா அதெல்லாம் முடியவே முடியாதும்மா, எனக்கு உன்னை இப்போயே பார்த்தாகணும்மா, நான் உன்னை பார்த்தா தான் சாப்பிடுவேன், இல்லைன்னா சுத்தமாக சாப்பிடவே மாட்டேன் போம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் உடனே அழுகுறான். இங்கே ரோகிணியால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏற்கனவே பிரச்சனை போயிட்டுருக்கு, இந்த நேரத்தில் கிறிஷ் வேறு இப்படி பண்ணுறானே என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட பேசுகிறாங்க. அம்மா கிறிஷ் அப்படியே சமாளியம்மா, இங்கே ஏற்கனவே நிறைய பிரச்சனை போயிட்டுருக்குமா, நான் மட்டும் இப்போ அங்கே வந்தது யாருக்கா தெரிஞ்சதுன்னா பிரச்சனையாயிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணி நான் எவ்வளோ சமாளிச்சிட்டேன்டி, அவனை ஒன்றுமே பண்ண முடியலடி, அவனும் பாவம் தானடி, சின்ன புள்ள தானே, அம்மா அம்மான்னு அழுகுறான், நீ என்ன பண்ணு, யாருக்கும் தெரியாமல் பஸ்ஸை பிடிச்சி வந்துட்டு போயிடுமா, வந்துட்டு கொஞ்ச நேரம் கூட இருந்துட்டு போயிடுமா, அப்போ நான் சமாளிச்சுக்கிறேன்னு சொல்ல, இந்த பக்கம் ரோகிணி அம்மா இப்படி புரிஞ்சுக்காமல் என்னம்மா இப்படி பண்ணுறீங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க போங்க, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஃபோனை வச்சுட்டு போயிட்டு கொஞ்சம் கிறிஷுக்கு பிடிச்ச பொருள்லாம் வாங்குறாங்க. விளையாட்டு ஜாமான் அப்புறம் ஸ்வீட்லாம் வாங்குறாங்க. முத்து அந்த பக்கமாக சவாரி வந்தோடனே பார்த்துறாரு, என்ன பால்ரம்மா இந்த கலன்னு இவ்வளோ திங்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க, யாருக்கு இதெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க, வீட்டுக்கு வாங்குற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி முத்து பார்க்குறாரு. பால்ரம்மா எல்லாத்தையும் வாங்கிட்டு சுற்றி முற்றி பார்த்துட்டு பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறாங்க. அதோட ரோகிணி இங்கே பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறதுக்கு வேலை என்ன, அதுவும் இந்த பஸ் ஸ்டாப்பில் நின்று எங்கே போக போகிறாங்க இவங்க, போய் கேட்கலாம் என்ன பால்ரம்மா இங்கே நிற்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டால் நான் உடனே கிளைண்ட்டை பார்க்க போகிறேன், என்னை ஃபாலோ பண்ணி வரீங்களா நீங்கள் அப்படி மாதிரி பேசுவாங்க. கேட்கலனாலும் இது நமக்கு உறுத்துக்கிட்டே இருக்கும். சரி வெயிட் பண்ணி தான் பார்ப்போமே எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி முத்து வெயிட் பண்ணி பார்க்குறாரு. கரெக்டாக அந்த கிறிஷ் இருக்கிற ஊருக்கு போகக்கூடிய மினி பஸ்ஸில் அவங்க ஏறுறாங்க. அதை பார்த்தோன்னே முத்துக்கு ஒரே டவுட்டு, என்ன பால்ராமா இந்த பஸ்ஸில் ஏறி போகிறாங்க, இந்த பஸ் வந்து பார்த்தா கிராமத்துக்குள்ளே போகும், கிராமத்துக்கு யாரை பார்க்க போகிறாங்க? கிராமத்தில் போய் கிளைண்ட்டை பார்க்குறாங்க, ஏதோ சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி முத்து ஒன்று ரோகிணியை ஃபாலோ பண்ணால் என்ன அப்படின்னு யோசிக்கிறாரு. சரி, நமக்கும் தான் சவாரி இல்லையே, ஃபாலோ பண்ணி தான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணியே போகிறாரு. போகிறது மட்டும் இல்லாமல் முத்து அப்படியே மீனாவுக்கு கால் பண்ணுறாரு. மீனா எங்கே இருக்க? ஏங்க இங்கே தான் பூக்கடையில் இருக்கேன். இல்லை மீனா, சவாரியை முடிச்சுட்டு இப்போ தான் வந்தேன். சரிங்க, வீட்டுக்கு வரீங்களா சாப்பிட்றதுக்கு? இல்லை மீனா, சவாரியை முடிச்சுட்டு வந்தேனா இந்த பால்ராமாவை வெளில பார்த்தேன். ஏங்க அவங்க எதனா பண்ணிட்டு போகிறாங்க, அவங்கள ஏங்க நீங்கள் பேசுகிறீங்க? தயவு செஞ்சு அவங்கள பற்றி பேசாதீங்கங்க, அவங்கள பற்றி பேசினாலும் நமக்கு நேரம் சரியில்லாமல் போயிடுது. மீனா ஃபஸ்ட்டு என்ன பேச விடு மீனா. என்னங்க சொல்லுங்கள். இந்த பால்ராமா வெளில பார்த்தேன், ஒரு பேக்கரியில் நிறையா ஸ்வீட்லாம் வாங்கிக்கிட்டு விளையாட்டு ஜாமான்லாம் வாங்கிக்கிட்டு கிராமத்துக்கு போகிற பஸ்ஸில் ஏறி போகிறாங்க. என்னவா இருக்கும்? ஏங்க அவங்க எதனா பண்ணிட்டு போகிறாங்க, இல்லை யாராவது பார்க்க போவாங்க. ஆ பார்த்தியா மீனா, கரெக்டாக சொல்கிற. அதை தான் யாரை பார்க்க போகிறாங்க? விளையாட்டு ஜாமான் ஸ்வீட்லாம் வாங்கிட்டு கிராமத்துக்கு போகிற பஸ்ஸில் போய் யாரை பார்ப்பாங்கன்னு நினைக்கிற? எனக்கு இங்கே தான் மீனா டவுட்டாக இருக்குது. பால்ராமா ஏதோ தப்பு பண்ணுறாங்கன்னு சொன்னா இல்லையா, அதுதான் எனக்கு டவுட்டாக இருக்குது இப்போது. சரிங்க, அதுக்கு என்ன பண்ண போகிறீங்க? இப்போ நான் பால்ராமாவை ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கேன் மீனா. அவங்க பஸ்ஸில் போயிட்டுருக்காங்க, அவங்க எங்கே போகிறாங்க அப்படிங்கிறத மட்டும் இப்போ கண்டுபிடிச்சோன்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக நமக்கு மிகப்பெரிய ஒரு பதில் கிடச்சிரும் அப்படின்னு சொல்ல மீனா உடனே, ஏங்க வேணாங்க, ரோகிணியை ஃபாலோ பண்ணி போனாலும் சரி, ரோகிணியை பற்றி பேசினாலும் சரி, பிரச்சனை நமக்கு தாங்க, நமக்கு ஏங்க அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் அத்தையும் மனோஜோ பார்த்துக்கிட்டும் அப்படின்னு சொல்ல, இல்லை மீனா, ரோகிணியால் தான் நீ அதிகமாக அசிங்கப்பட்டுட்டு இருக்க, அதுக்கெல்லாம் முடிவு தெரியணும் அப்படின்னா ரோகிணி யாருங்கிறது நமக்கு தெரிஞ்சே ஆகணும். நீ கொஞ்ச நேரம் இரு, நான் அந்த பஸ்ஸில் போகிறவங்கள பார்க்குறேன், அவங்க எங்கே போகிறாங்கன்னு பார்த்துட்டு உனக்கு கால் பண்ண சொல்லிட்டு முத்து உடனே ஃபோன் வச்சுட்டாரு. ஏங்க ஏங்கன்னு சொல்லி மீனா கேட்கறதுக்குள்ளேயே முத்து வச்சிடறாரு. மீனா உடனே ஐயோ இவர் வேற ஃபாலோ பண்ணி போகிறேன்னு சொல்கிறாரு, என்னவா இருக்கும், எங்கே போவாங்க ரோகிணி, இதனால் திரும்ப நமக்கு எதனா பிரச்சனை வருமா அப்படிங்கிற மாதிரி மீனா பயந்துக்கிட்டே இருக்காங்க. ரோகிணி போகிறத முத்து ஃபாலோ பண்ணி போகிறாரு. ரோகிணி நேராக போய் ஒரு இடத்துல இறங்குறாங்க. இறங்குன ரோகிணி சுற்றி முற்றி பார்க்குறாங்க, யாருமே இல்லை அப்படிங்கிறத பார்த்த உடனே நேராக போகிறாங்க. முத்துவும் காரில் பொறுமையாக ஃபாலோ பண்ணி போகிறாரு. பாலம்மா இறங்கி சுற்றி முற்றி பார்க்குறாங்க. முகத்தில் ஒரு பயம் தெரியுது. இவங்க போகிறத பார்த்தாலே டவுட்டாக இருக்குது, ஏதோ டவுட்டாகவே இருக்குது எனக்கு, கண்டிப்பாக எனக்கு சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா அது கன்ஃபார்ம் ஏதோ ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து போகிறாங்க. நேராக ரோகிணி கிருஷ்ணர் வீட்டுக்கு போகிறாங்க. கிருஷ்ணர் வீட்டுக்கு போனதை பார்த்த முத்து, கிருஷ்ணர் வீட்டுக்கு ஏன் அவங்க போகிறாங்க? கிருஷ்ணன் அன்னைக்கு வீட்டுக்கு வந்தப்போ கூட சரியாக பேசவே இல்லை, லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு மூணு வாட்டி பேசினாங்க, அதுக்காக இவ்வளோ தூரம் விளையாட்டு ஜாமான் ஸ்வீட்லாம் வாங்கிட்டு அவனை நேரில் வந்து பார்க்குற அளவுக்கு அவனுக்கு என்ன ஆச்சு, சந்தேகமாகவே இருக்கே அப்படிங்கிற மாதிரி முத்து யோசிக்கிறாரு. உடனே மீனா கால் பண்ணி, மீனா நான் பால்ராமா எங்கே போகிறாங்கன்றத கண்டுபிடிச்சிட்டேன். எங்கெங்க போனாங்க? நேராக அவங்க கிருஷ்ணர் வீட்டுக்கு வந்திருக்காங்க. கிருஷ்ணரோட வீட்டுக்கா? அவங்க எங்கே அங்கே போகிறாங்க? அதுதான் மீனா எனக்கும் சந்தேகமாக இருக்குது. அதுவும் ஸ்வீட்டு விளையாட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து கிருஷ்ணர் வீட்டுக்கு போகிறாங்க. அதுவும் அவங்க முகத்தில் ஏகப்பட்ட பயம் வேற, யாராவது பார்க்குறாங்களா இல்லையான்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகிறாங்க மீனா.
என்னங்க சொல்கிறீங்க? கேட்கறதுக்கு ரொம்ப புதுசாக இருக்கே, அவங்க போகிறதுக்கான வேலையே இல்லையேங்க. அதுதான் மீனா எனக்கு டவுட்டாக இருக்குது. மீனா நீ ஒன்று பண்ணுறியா? சொல்லுங்கங்க. நீ இப்போது கிறிஷோடைய பாட்டிக்கு கால் பண்ணு, கால் பண்ணி அவங்கள்ட்ட பேச்சு கொடு, ஏதாவது குழு கிடைக்குதான்னு பார்ப்போம் நாம அப்படின்னு சொல்ல. ஏங்க அதெல்லாம் வேணாங்க, ஏங்க தேவை வம்பு. இல்லை மீனா நான் சொல்கிறது கேளு, நீ சும்மா ஜஸ்ட்டு பேசு போதும், கண்டிப்பாக ஏதாவது குழு கிடைக்கும் அப்படின்னு முத்து சொல்ல, சரின்னு மீனாவும் முத்தோட பேச்சை கேட்டு கிறிஷோட வீட்டுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ண உடனே அதில் மீனா ஆண்டின்னு நம்பர் வரதை பார்த்த மீ ரோஹிணி, ஏம்மா இவள்கிட்ட நீங்கள் பேசிட்டு தான் இருக்கீங்களா? எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இவள்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லிட்டு. அந்த குடும்பத்தில் எனக்கு பாதி பிரச்சனை உண்டு பண்ணுறதே அவள் தாம்மா. அப்படி இருக்கும்போது அவள்கிட்ட என்னம்மா உங்களுக்கு பேச்சுன்னு சொல்ல, ஏம்மா அவள் தாம்மா பேசிகிட்டு இருக்கா, என்னம்மா பண்ண சொல்கிற, இருமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ண என்னம்மா நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. விசாரித்த உடனே கிறிஷ் இருக்கானாம்மா, அவன்கிட்ட பேசலாமான்னு கேட்குறாங்க. உடனே கிறிஷ் வாங்கி, ஆண்டி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக பேசுகிறான். உடனே மீனா, என்ன கிறிஷ் ரொம்ப ஹாப்பியாக இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்க, அதுவும் ஆண்டி அம்மா வந்திருக்காங்க என்னை பார்க்கறதுக்கு, நிறையா திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதான் ஜாலியாக இருக்கா அப்படின்னு சொல்ல, அம்மா வந்திருக்காங்களா, எப்போ வந்தாங்க கிறிஷ் அப்படின்னு கேட்க, உடனே டக்குன்னு கிறிஷோட பாட்டி வாங்கி, அம்மா இந்த பையன் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் விளையாட்டுத்தனமாக இருக்கான், தூங்கிட்டு இருந்தான், திடீர்னு அம்மா வந்துட்டாங்க அம்மா வந்துட்டான்னு சொல்லி ஏஞ்சி உட்காந்து பேசுகிறாம்மா, கனவுலையே கனவு கண்டிருப்பான் போலக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஏதோ போய் சமாளித்து ஃபோன் வச்சிடறாங்க. உடனே மீனா முத்து கால் பண்ணி, ஏங்க இப்போ கால் பண்ணி பேசினேன், கிறிஸ் வந்து ஃபஸ்ட்டு ஃபோன் அட்டன் பண்ணி சொன்னால் அம்மா வந்திருக்காங்க, நிறைய திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க விளையாடுறதுக்குன்னு சொன்னான். ஆனால் அதுக்குள்ளே அந்த பாட்டி வாங்கி கால் பேசுகிறாங்க, இல்லைம்மா அவன் கனவு கண்டான், அதை சொல்ல தெரியாமல் அப்படி சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லி ஏதோ பேசி சமாளித்து ஃபோன் வச்சிட்டாங்கன்னு சொல்ல, மீனா அப்போ கன்ஃபார்ம் மீனா, என்னங்க பால்ராமா தான் ஒருவேளை கிருஷ்ணன் அம்மாவாக இருப்பாங்களோ? ஏங்க என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம் மீனா, பால்ராமா தான் நிறைய திங்ஸ்லாம் வாங்கிட்டு இப்போ தான் வீட்டுக்குள்ளே போனாங்க. கிறிஷும் அதே தான் சொல்கிறான், அம்மா வந்துட்டாங்கன்னு சொல்கிறான், நிறைய விளையாட்டு ஜாமான் வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்கிறான். அதெல்லாம் வச்சு பார்த்தா உண்மையிலேயே ரோகிணி தான் அவங்க அம்மா இருப்பாங்களோ? ஸோ அந்த அம்மா சொன்னதெல்லாம் பொய்யா இருக்குமோ? ரோகிணி இதை தான் மறைக்கிறாங்களோ? அந்த டாக்டர் சொன்ன மாதிரி ரெண்டாவது டெலிவரின்னு சொன்னது இதை தான் சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி முத்து அடுத்தது சொல்ல, மீனா ஏங்க என் தலையே வலிக்குதுங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டா அப்படின்னு சொல்ல, ஆனால் யாரும் நம்ப மாட்டாங்களேங்க இதை, ஒருவேளை ரோகிணி நம்மள மாதிரி கூட போய் பார்த்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, மீனா என்ன மீனா சார் வை மீனா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக முத்து அந்த வீட்டுக்குள்ளே ஜன்னல் வழியாக பார்க்குறாரு. அங்கே கிறிஷ் அம்மா அம்மான்னு சொல்லி ரோகிணிகிட்ட பேசுகிறத பார்த்து ஷாக் ஆகுறாரு. இதை யாரும் சொன்ன நம்ப மாட்டான்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுக்கிறாரு. வீடியோ எடுத்துகிட்டு முத்து நேராக வீட்டுக்கு வந்த உடனே இன்னைக்கு மட்டும் பாலராமாக்கு இருக்க கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துருக்காரு. அதே மாதிரி ரோகிணி வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே பாலராமா எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு கேட்க, ஏன் முத்து ஏன் இதை நீங்கள் கேட்குறீங்க? விஜயா உடனே, ஏய் முத்து ஏன்டா அவள்கிட்ட வந்து வராமல் சண்டை வளர்க்குற, அவள் எங்கே போயிட்டு இருந்தா உனக்கு என்ன, உன்ன மாதிரி வெட்டி போய் நினச்சியா, அவள் பார்லர் போயிட்டு வந்துட்டுருப்பா, அவளை போய் ஏன் வம்பிழுத்துட்டுன்னு கேட்க, பார்லர் போயிட்டு வராங்களா இல்லை அவங்க பையனை பார்த்து வராங்களான்னு முத்து சொல்ல, ரோஹிணிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரே அதிர்ச்சியாக இருக்குது, மூஞ்சிலாம் குப்புன்னு வெறுக்குது. என்ன சொல்கிறீங்க? ஒன்று விஜயா ஆரம்பிச்சிட்டிங்களா? உனக்கும் பொண்டாட்டிக்கும் ரோஹிணியை பற்றி எதனா பேசிகிட்டே இருக்கணுமா, அவளை பற்றி எதனா சொல்லி சண்டையை மூட்டிகிட்டே இருக்கணுமா, ஏன்டா இப்படி ஒரு கேடு கெட்ட புத்தி உங்களுக்குலாம் அப்படின்னு சொல்ல, ஆ எனக்கா கேட்ட புத்தி, இந்த படத்தை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரெக்கார்ட் பண்ண வீடியோவை காட்டுறாரு. அதில் கிறிஷ் அவங்களை பார்த்து அம்மா அம்மான்னு சொல்லவும், ரோகிணி பார்த்து அவனை பையன்னு சொல்லவும், இதெல்லாம் பார்த்து விஜய் அதிர்ச்சி அடைஞ்சு, ரோகிணி என்னடி இது, யார் இந்த பையன் கேட்க ரோகிணியால் எதுவுமே பேச முடியல, அமைதியாக இருக்காங்க. என்ன பாலுராமா போதுமா இது, இன்னும் காட்டவா அப்படின்னு சொல்ல ரோகிணியால் பேச முடியாமல் அமைதியாக இருக்காங்க. நேராக விஜயா போய் ரோகிணியை பிடிச்சி ஒரு பழம் வர அறையிறாங்க. என்ன ரோகிணி இது, யார் அவன்? அப்போது அந்த சாமியார் சொன்னதெல்லாம் உண்மையா? உனக்கு எப்படி கல்யாணம் ஆயிடுச்சா, உனக்கு குழந்தை இருக்கான்னு கேட்குறாங்க. சரி இதுக்கு மேலேயும் மறைக்க முடியாது, உண்மையை சொல்லலான்னு சொல்லிட்டு ரோகிணி உடனே, ஆமாம் ஆமாம் ஆண்டி, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, பிடிக்காத கல்யாணம், வேறு வழி இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எனக்கு ஒரு பையனும் இருக்கான், ஆனால் இதெல்லாம் உங்கள்கிட்ட மறைக்கணும்னு நினைக்கல, சொல்லணும்னு தான் நினச்சேன், அதுக்கான சரியான வாய்ப்பு கிடைக்கல, எங்கே இதெல்லாம் சொன்னால் மனோஜனை விட்டுட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு மறைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடு ஆண்டி, இதை மட்டும் மனோஜை சொல்லி என்னை பிரிச்சாதுங்க ஆண்டின்னு சொல்லி விஜயா காலை பிடிச்சி ரோகிணி கதறி அழுகுறாங்க. என்னடி இப்படி என்னை பழி வாங்கிட்டியா, ஆக மொத்தத்தில் எல்லா முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்டல, நீ மனோஜ் வரட்டும், நீ கட்டுற உனக்கு ஒரு முடிவு அப்படிங்கிற மாதிரி விஜயா ரொம்பவுமே கோபத்தோடு இருக்காங்க. ரோகிணி என்ன பண்ணுறது, எப்படி மனோஜை தன் கைக்குள்ளே வச்சுக்கிறது, தன் வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக பறி போயிடுச்சு அப்படிங்கிற சோகத்தில் என்ன பண்ண தெரியாமல் அப்படியே அழுதுகிட்டே நிற்கிறாங்க.